இப்பவும் ஒரு சோகமான செய்தி என்னன்னா, தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் Armstrong சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதற்கு காரணம் என்னன்னு பார்ப்போம். என்னன்னா, Armstrong ஒரு வழக்கறிஞர், ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, சென்னை பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர். அவர் தலித் அரசியலில் ஈடுபட்டு அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களுடனும் அனைத்து சமுதாய தலைவர்கள், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடனும் நல்ல ஒரு உறவில் இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் கல்யாணமே பண்ணிக்காம வாழ்ந்திருக்கிறாரு. இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் புத்த மதத்தை தழுவியவர். அதனால் அவரோட புத்த மத அந்த கோயிலுக்கு வர்ற பொற்கொடி என்ற ஒரு வழக்கறிஞர் அவங்கள காதலித்து திருமணம் செஞ்சிருக்காரு. இப்போ தான் அவருக்கு ஒரு ரெண்டு வயசில் குழந்தை இருக்குது. சில நாட்களுக்கு முன்பு தான் அந்த குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டிலாம் கொண்டாடி இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவரோட வீட்டு வாசல்லையே வச்சு அந்த ஜொமோட்டோ ஊழியர்கள் போல வந்த ஒரு ஆறு பேர் அவர் வந்து அருவாள் மற்றும் கத்தி போன்ற கொடூரமான ஆயுதங்களால் வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு திரு ஜான் பாண்டியன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள் மற்றும் திருநாவுக்கரசு அவர்கள் இப்படி நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர் உட்பட தற்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட எல்லாரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு ஆற்காடு சுரேஷ்னு ஒரு ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான். அந்த ஆற்காடு சுரேஷ் வந்துட்டு பல்வேறு கொலை வழக்குகளில் உள்ளவன். பூந்தமல்லியில் நீதிமன்றத்தை முடிச்சுட்டு குமணன் சாவடியில் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சின்னா என்ற சென்னகேசவலு அவரையும் அவர் கூட சேர்ந்து பகத்சிங் என்ற வக்கீலையும் வெட்டி படுகொலை செய்தவன் இந்த ஆற்காடு சுரேஷ். அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் அவன் அவன் மேல் இருக்குது. அதில் முக்கியமாக இந்த ஆற்காடு சுரேஷ் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளராக இருந்த தென் என்ற தென்னரசு என்பவனை வெட்டி கொலை செஞ்சிருக்கான். அந்த தென் என்ற தென்னரசு வந்து ஒரு ரவுடி தான். அந்த தென் என்ற தென்னரசோட தம்பி வந்து பாம் சரவணன். அந்த பாம் சரவணன் டீம் தான் வந்துட்டு ஒற்றைக்கண் ஜெயபால் அவங்கெல்லாம் சேர்ந்து பட்டினப்பாக்கத்தில் வச்சு ஆற்காடு சுரேஷை கொலை செய்கிறாங்க. அந்த ஆற்காடு சுரேஷுக்கு சொந்த ஊர் வந்து ஆற்காடு பக்கத்தில் இருக்கிற பொன்னை அப்படின்னு ஒரு கிராமம். ஆனால் இவங்க பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான். இருந்தாலும் சென்னையில் நிறையா சுரேஷ் இருந்ததுனால அவரோட சொந்த ஊரை வச்சு ஆற்காடு பூர்வீக ஊர், அதை வச்சு ஆற்காடு சுரேஷ்னு பேர் வச்சுருக்காங்க. ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலு மற்றும் அந்த அஞ்சாறு பேர் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த ஆற்காடு சுரேஷ் கேஸில் பார்த்தீங்கன்னா நவீன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், திருநெல்வேலி நவீன். அந்த நவீன் தான் வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக கொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா கேஸில் உள்ள ஒரு அக்யூஸ்டு. இந்த ஸ்டோரி இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ Armstrong வந்து வக்கீல் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் சென்னை மாநகராட்சி தேர்தலில் சுயேட்சையாக யானை சின்னத்தில் நின்று கவுன்சிலர் ஆயிருக்கிறார் அந்த பெரம்பூர் பகுதியிலிருந்து. இவர் ஆரம்ப காலகட்டங்களில் புரசை ரங்கநாதன், அதாவது புரசைவாக்கம் ரங்கநாதன் என்பவர் ஒரு எம்எல்ஏ, அவர் கூட இருந்திருக்கிறாரு. அதற்கு பின்பாக மறைந்த புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்களோடு சேர்ந்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு. அந்த பூவை மூர்த்தியாரோட சேர்ந்து அரசியல் பண்ணதுக்கப்புறம் தனித்து வந்து அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி, அம்பேத்கர் லிபரேஷன் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு தனி கட்சியை நடத்தியிருக்கிறாரு. அந்த தனி இயக்கத்துக்கு அப்புறம் அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராகிறார். இவருக்கு முன்னாடி செல்வ பெருந்தகை, இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழகத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். பட் இவரோட மறைவிற்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் திருமதி மாயாவதி அவர்கள் வந்து கண்டனங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறார். நேரில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து ஒரு அகில இந்திய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. இப்போ கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை சட்டக்கல்லூரியில் இரு தரப்பு மாணவர்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்தது. தலித் மாணவர்களுக்கும் மேல்ஜாதி மாணவர்களுக்கு இடையில. அந்த தாக்குதலில் பின்புலமாக இருந்து செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி இந்த Armstrong மேலே கடந்த காலங்களில் குற்றச்சாட்டு உண்டு. அதுக்கப்புறம் நிறைய கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் இதெல்லாம் பண்ணி ரியல் எஸ்டேட்டில் உள்ள பிரச்சனைகள்லாம் பேசி முடித்து நிறையா சம்பாரிச்சிருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இவருடைய மனைவி பேர் வந்து பொற்கொடி, அவங்களும் வழக்கறிஞராக இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா அந்த சின்ன சென்னகேசவலு அவங்களுக்கெல்லாம் வந்து காட்ஃபாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பு என்ற ராதாகிருஷ்ணன். இந்த அப்பு என்ற ராதாகிருஷ்ணன் தான் வந்து காஞ்சி சங்கர்ராமன் கொலை வழக்கில் ஒரு முக்கிய குற்றவாளியாக இருந்தவர். ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு அங்கே உள்ள போலீஸ் செம்மர கடத்தல் பிரச்சனையில் போலீஸுக்கு பயந்து இங்கே ஓடி வந்தவர். இவருக்காக வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து அவனோட இருபத்தி ரெண்டு வயசில் விஜயவாடாவில் போய் கொலை பண்ணுறான். இது மாதிரி வந்து தொடர்ந்து அந்த நெட்வொர்க்குகள் போயிட்டே இருக்குது. ரவுடி நெட்வொர்க்குகள் வந்து சின்னா, அப்பு, ஆற்காடு சுரேஷு, தென்னரசு, இந்த மாதிரி. இப்போ நார்த் மெட்ராஸ்னாலே ரவுடிசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படின்னா சவுத் மெட்ராஸில் வீரமணி பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கும்போது நார்த் மெட்ராஸில் வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா சேரா, வெள்ளை ரவி, கேட் ராஜேந்திரன், மாலைக்கண் செல்வம், ரவி, ஜெர்மன் ரவி, காதுகுத்து ரவி, இந்த மாதிரி நிறையா ரவுடிகள் இருப்பாங்க. ராயபுரம் சிவா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வைகோக்காக வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி நாள் பேரணி நடத்தி கொலை செய்யப்பட்ட ஏழுமலை நாயுடு. அது என்னென்னா அங்கே பணம் அதிகமாக இருக்குது, ஹார்பர் இருக்குது. ஹார்பர்லேருந்து forwarding, clearing, export, import, loading, unloading, அதாவது ஏற்றுதல் இறக்குதல், சரக்கு ஏற்றுறது இறக்குறது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய அளவில் அங்கே பணம் இருக்குது. அதுவும் போக இது வந்து மும்பை மாதிரி மக்கள் அடர்த்தி மிகுந்த நெரிசலான வீடுகளில் உள்ள மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற குடிசை பகுதிகள் மற்றும் சாதாரண பகுதிகள், அதிக மக்கள் தொகைக்கு ஏற்ப அங்கே வசதிகள் இல்லை, அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லைன்றதுனால அவங்க வந்து சிறு சிறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் ஜெயிலேருந்து வரும்போது பெரிய தாதாக்களோட தொடர்பு ஏற்பட்டு ஒரு நெட்வொர்க் ஏற்பட்டு அதன் மூலமாக இவங்க தொடர்ந்து வந்து குற்றச்செயல் செய்யும் ரவுடிகளாக வந்து மாறிடுறாங்க. அதனால் என்னென்னா அந்த நார்த் மெட்ராஸ்ன்றது எப்போவுமே சென்சிட்டிவ் பகுதி, எப்போவுமே அடிக்கடி கொலை, அந்த அடிதடி, சண்டை, வழிப்பறி, கட்ட பஞ்சாயத்தில் நிறையா நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது. இப்போ கொஞ்சம் நிறையா மாறிட்டு வருது. இப்போ மாடர்ன் ஆனதுக்கப்புறம் நிறைய மாறிட்டு வருது. காவல்துறையோட கண்காணிப்புகளும் அவங்க மேலே உள்ள பிடிகளும் அதிகமாக இருக்குது. இப்போ குற்றச்செயல்கள் குறைந்தாலும் அந்த நார்த் மெட்ராஸில் ரவுடிசம், அதன் மூலம் மாமூல் வாங்குறது, இதெல்லாம் தொடர்ந்து நடக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் இவ்வளோ ரவுடிகள் வர்றாங்க. இதில் வந்து இந்த Armstrong வந்துட்டு ஒரு தரப்புக்கு சப்போர்ட் பண்ணார், தென்னரசு தம்பி பாம் சரவணன் தரப்புக்கு சப்போர்ட் பண்ணி ஆற்காடு சுரேஷ் கொலையில் தொடர்பு இந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆற்காடு சுரேஷ் கொலையில் எந்த இடத்துலையும் வந்துட்டு இவர் பேர் வரல. அப்படின்னா அது ஒன் டுவெண்ட்டி பியில் சேர்த்துருக்கணும், அந்த குற்றத்துக்கு உடந்தை அப்படிலாம் சொல்லியிருக்கணும், அந்த எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் எல்லாம் பேர் இருக்கணும். ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்ட வழக்கில் எந்தவித இதுவும் Armstrong மேலே இல்லை. அது மாதிரி கடந்த பத்தாண்டுகளாக Armstrong மீது வந்து எந்த கேஸும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய கேஸ் இருந்திருக்குது அவர் மேலே. அப்புறம் இவர் கட்சியில் மாநில தலைவர் ஆனதுக்கப்புறம் இப்போல்லாம் எல்லாத்தையும் குறைச்சிட்டு நேரடியாக இதில் ஈடுபடாமல் அவரோட தொழில் வரவு செலவு மட்டும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனால் நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நிறைய பேரை வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கிறாரு. இவர் மூலமாக நிறைய பேர் காலேஜ் போயிருக்காங்க, லா படிச்சிருக்காங்க, வக்கீலாக இருக்கிறாங்கன்ற அளவுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஆதரவாளர்கள் வட்டத்தையும் நாம் பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில் அவரோட இறப்புக்கு பிறகு அவரோட அடக்கம் செய்கிறது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்திருக்குது. நீதியரசர் பவானி சுப்பராயன் அவர்கள் முன்னாடி வழக்கு வந்திருக்குது. அப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அவரோட இடத்துலயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவருக்கும் இவரோட கட்சி அலுவலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் கோயம்பேடு கட்சி அலுவலகத்தில் அவரை அடக்கம் செய்ய அனுமதி கொடுத்த மாதிரி இவருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அரசு தரப்புல பதில் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் அவர்களை வந்து அடக்கம் செய்யப்பட்ட இடம் வந்து மிகப்பெரிய சாலை, அது நூறு அடி சாலை. ஆனால் இது வந்து ஒரு பதினஞ்சு அடி சந்து மற்றும் சுற்றி குடியிருப்பு பகுதியில் இருக்கிற இடம். அப்போ சட்டப்படி வந்து அதுக்கு மாநகராட்சி அனுமதி மறுத்துள்ளது. ஆனால் கேப்டன் அவர்களுக்கு வந்து தலைமைச் செயலாளர் தரப்புலேருந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அனுமதியின் அடிப்படையில் தான் வந்து அவரை அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு இடத்துல வந்து அடக்கம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல மணிமண்டபம் கட்டலாம் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் இவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்குது. அந்த அறிவுரை அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அவருக்கு உறவினருக்கு சொந்தமான இடத்துல அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதில் மேக்சிமம் மேஜர் பிரச்சனையாக சொல்லப்படுறது என்னென்னா, ஆருத்ரா கோல்டு கேஸில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புக்காக Armstrong அவர்கள் நின்னாங்க. ஆருத்ரா கோல்டுன்றது வந்து தங்க நகைக்கடையில் பொதுமக்கள் முதலீடு செய்தால் அதில் வந்துட்டு அவங்க முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக வட்டி, பத்து வட்டி வரைக்கும், ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் பத்தாயிரம் ரூபா வட்டி தர்றதாக, நூற்றுக்கு பத்து ரூபா வட்டி தர்றதாக ஆசை வார்த்தையை கூறி பணத்தை எடுத்துட்டு மக்களை ஏமாற்றிட்டாங்க. அது ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ராஜசேகரன் ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் ஹரீஸ்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் சேர்ந்து பிஜேபியை சேர்ந்த ஆர் கே சுரேஷ் நடிகர், டைரக்டர், தயாரிப்பாளர் அப்படி இருக்கிறவர்கிட்ட பல கோடி ரூபா பணம் கொடுத்து இந்த வழக்கு முடிக்கிறேன்னு கொடுத்தாங்க. அவர் அதை ஏமாற்றிட்டு போயிட்டாரு. இப்படி வந்து பாஜக மீது அதில் குற்றச்சாட்டுகள் உண்டு. பிரதம மந்திரி திரு மோடி அவர்கள் சென்னைக்கு வரும்போது அவர் ரிசீவ் பண்ணுற கமிட்டியில் இருந்த ஒரு ரெட்டி, அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் இந்த விளையாட்டு மேம்பாட்டு அணி அந்த டீமில் ஒருத்தர் பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஆருத்ரா பணத்தை வாங்கிட்டாங்க. இதில் Armstrong அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்று அந்த பணத்தை திரும்பி வாங்கி கொடுப்பேன்னு சொல்லும்போது ஆற்காடு சுரேஷ் வந்து பணத்தை திரும்பி வாங்கி கொடுக்க விடாமல் அந்த நிர்வாக தரப்புல இருந்து பிரச்சனை பண்ணி மிரட்டினாரு. இதில் வந்து இவங்களுக்குள்ள மோட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் காவல்துறை விசாரணை ஆரம்பிச்சிருக்குது. சென்னை மாநகர காவல் ஆணையாளர் ஏடிஜிபி சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் ஒரு நல்ல அதிகாரி. அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். மிகவும் நேர்மையான, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த அதிகாரி. இவங்கெல்லாம் வந்து இந்த விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து தனிப்பட்ட பகை தான் காரணம், அரசியல் காரணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி முதற்கட்டமாக வந்து அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. சம்பவம் நடந்த மூணு மணி நேரத்துக்குள்ள அந்த எதிரிகள் எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னமும் விசாரணை போயிட்டு இருக்குது. இது வந்து முழுமையான விசாரணைக்கு பிறகு என்ன பிரச்சனை என்று தெரிய வரும். அப்போ வந்து நம்ம உங்களுக்கு இது சம்மந்தமான அப்டேட்டுகளை சொல்லுவோம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனைக்கு கொலை என்பது தீர்வாகாது. எதனால் பேசிதான் தீர்க்கணும். வன்முறையால் எதையும் சாதிக்க முடியாது. சட்டப்படியான வழியில தான் நீதிமன்றம், காவல்துறை மற்றும் உரிய அரசு துறைகளை அணுகி தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியுமே தவிர இது மாதிரி பிரச்சனைக்கு இது பிரச்சனைக்கு எப்பவும் தீர்வாகாது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த கொலைக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறோம். அந்த இறந்த Armstrong அவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.